கண் கலங்க
செல்லக்கிளியை பார்க்கும் அந்த மண் சட்டி பானையில சமைச்சா அப்புறம் விருப்பம் தானே?
சரியான விருப்பம்.
சரியான விருப்பம்.
இன்றைக்கு முந்தி குடிங்க கோவிக்க
ஆமா, மஞ்சள் வடிவம்
ஒரு அப்பன் சொல்ற
பாத்தீங்க, மண்பானை சட்டி என்ன கூப்பிட்டு வந்து என்ன செய்யறாண்டு
சூடியோட எடுத்து வச்சிருக்கான். சூடிய
இது சட்டி பால் காய்ச்சுறாங்க. எல்லாம் கிடக்கு உங்களை தான் கணக்கு புதுசாக விடுறாங்க.
வந்து நாங்கள் கண்ணு இருந்தா இல்ல நாலு பக்கம் பாக்குறது.
கோப்பையோட எடுத்து நாங்கள் இப்போ போறவங்களோட தெரியாது. இந்த மண் சட்டி நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றாங்க.
கண்டிப்பா நம்மளோட குளிர்ச்சியா இருக்கும்.
குளிர்ச்சியா புடஞ்சிருந்தால கோப்பி வச்சுட்டு போய் வந்து அந்த படம் ஏன் தூக்கி தோல்ல வச்சுட்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் பிதுஷன்.
நான் பிஸியா?
நான் சொல்லக்கிளையும்
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கிறோம் பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்கிட்ட விட்டு முத்தத்துல நிக்கிறோம். என்ன முத்தத்துல நிக்கிறோம்.
ஓ,
அம்மா எங்க நிக்கிறீங்க?
நானும் அதில் நிற்கிறேன்.
அதெல்லாம் நிக்கிறீங்க. கையில மணி பேர்ஸோட நிக்கிறீங்க.
மணி சொல்ற இடத்துக்கு போறோம்.
இங்க அந்த காலத்து பேர்ஸோட நிக்கிற அம்மா
அது அந்த காலமும் அந்த காலம் இப்ப இந்த காலத்துக்கு வந்துடுச்சு.
ஆனா இந்த காலத்து அந்த காலத்து சாமான் தான் இப்ப ஃபேமஸா வந்து இருக்கும்.
கோமசா வந்து வந்திருக்கேன்.
ஆ பார், இதுதான் கையில லேசா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
சரி, அம்மா வந்து கோட்டம் போட்டுக்கொண்டு வந்துட்டு இப்ப மழை டைம் தானே, இப்ப வந்து நிக்கிறீங்களா என்ன?
ம்
ம் ம்
சரி, ஓகே. இன்றைய தினம் நாங்க வந்துட்டு இதுல காலேஜ் பண்ணி கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடந்ததுன்னு சொல்லி செல்லக்கிளியப்பான்னு சொல்லுவார். அவருக்கு தான் அந்த விளக்கம் தெரியும் என்ன. அந்த டைம் நான் இல்ல போயிட்டேன், அப்ப அவர் தான் சொல்லுவார்.
ஓ ஓ என்ன பிரச்சனைடா இப்ப மதியம் சமையல் போயிருந்தா அப்ப
சொல்லுங்க. ஆ
வந்து
எங்க உங்க எங்கள் வீட்டுக்கு தான் சமைக்க வேண்டியது அழுது ஒன்று நிற்கிறேன். எந்த பிரச்சனை கேட்டார்.
ஆ
இப்போ பிரிசன் எப்போ ஓடியோ இந்த மண்சட்டி பாத்திரம் எடுக்கும் எடுக்க ஒன்று கேட்டு கொண்டு கூட்டு கொண்டு போகிறான். இல்லை இந்த புள்ள மாமா நீங்கள் அதை அதை சொல்லி கண் கலங்க
ஆ ஆமா, என்ன ஏனம்மா நீ?
என்ன ஏ
ஆ ஆமாடா,
ம்
உண்மை
வேண்டுதல் அவன்கிட்ட செய்யும்.
அதான் பாருன்,
அதே அதே அப்போ கண்டிப்பாக இப்போ நான் இப்போ விஷயம் வந்த பாரு, அவன் இப்படி அழுது ஒன்று நிற்கிறான்.
ஆ சரி. ம்
கண்டிப்பாக அந்த வரைக்கும் இங்கே பள்ளி ஏன்னு பள்ளி.
வரல வரல. அப்போ வந்துட்டு என்னடா நான் வேண்டு தர மாட்டேன், அப்ப வருத்தம் கூட்டி வச்சது நீங்கள் வந்தால் தான் வாங்கி தருவாங்கன்னு சொல்லி
நான் ரெண்டு பேரும்
ஓ ம்
அப்ப
போக மாட்டான்னு நாங்க பஸ்ல.
ம் ம்
ரெண்டு பேரும் தானே போக போறோம் என்ன. அப்ப நானும் அம்மாவும் வேற இருந்தா வந்துட்டு அவன் கைது நாம வந்து ஏற்றிட்டு போவார் எங்களை வந்து.
ம்
அதைத்தான் வந்துட்டு இன்றைய வீடியோல வந்துட்டு பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் போய் அம்மாக்கா வந்து அம்மா நீண்ட நாள் ஆசையை வந்து நிறைவேற்ற போறோம் என்ன.
நிறைவேற்ற போகிறோம். ஆனால்
அம்மாக்கு என்ன ஆசைன்னா மரவள்ளி கிழங்கு போட்டு கிண்டோல் கொண்டு ஆசை அந்த சட்டியில என்ன.
சீனிக்கிழங்கு இருக்கிறா.
ஓ சீனி கிழங்கு மண் சட்டி பண்ணணுமே போ போது ஏன் கிடக்கண்டா.
ஓ
அம்மா கழுதுல இருந்து கண்ணை பாதை கிட்ட கண்ணை பாதை
நான் மூடி
கண்ணெல்லாம் வீங்கி போச்சு,
தெரியுங்க இங்கே.
ஐ விடுடா
முகமெல்லாம் வீங்கி போச்சு.
ஆமா
உண்மை உண்மை
நோ.
ஏனப்பா ஆமா ஆமா அழக்கூடாதும்மா.
உண்மை.
நான் நாளையில நீ ஏன்டா நீ அழுது அழுதுன்னு சொல்ல வேண்டாம், நீ நடா.
அழாது அழாது. என்ன இல்லை இல்லையா இல்லை அழாது. நீ என்ன தானே போகிறோம்.
வேண்டு தானே போறோம்.
ஆ எப்படி ஆ ஆ
சரி சரி, மலர் மலர் தெரியாது. சரி ஓகே, அதை தான் வந்து இன்றைய வீடியோல வந்துட்டு பார்க்க போறோம். அப்ப தம்பி வந்து அங்கே போறேன்னு சொன்னோன்னா அப்ப தூர இடம் மண்டபடியா போறாக்கு
அவரை கொஞ்சம் முன்னுக்கு போய் நடந்து போய் சொல்லியிருக்கிறோம் நாங்கள்.
தூர தூர இடம் மண்டபடியா வந்துட்டு போறாக்கு இடங்கள் பத்தாது. அப்ப நாங்க தம்பியை சொன்னாங்க, தம்பி என் கௌதத்தையும் இந்த காலம் நீங்கள் நடக்க சொன்னீங்கன்னா பின்னாடி போயிடலாம்.
போடுவோம்.
அப்ப தம்பிக்கு வந்து வழுக்கிறான்.
ம்
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்க வந்துட்டு வெள்ளையில போய் வந்துட்டு வெள்ளையில அந்த முனியப்ப கோயிலுக்கு பக்கத்துல ஓ அதுல போய் வந்துட்டு நிறைய மண்பாட்டு இருந்துச்சு, மண் பானை சட்டியில வந்து இருக்குது.
முனியப்பா கோயிலடி பக்கத்துல போய் வாங்க போறோம்.
அதை தான் வந்துட்டு வாங்க போறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்ன சேனல்கார பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். உண்மையிலே இப்ப எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் தான்.
ஓ சப்போர்ட் தான். அப்ப செல்லக்கிளியை பார்க்கும் அந்த மண் சட்டி பானையில சமைச்ச சாப்பாடு விருப்பம் தானே?
சரியான விருப்பம்.
சரியான விருப்பம், முந்தி குடி விருப்பம் என்ன?
இன்றைக்கு முந்தி கூடி விருப்பம். ம் ஆ சார்
அதான் மாமாண்டி ஆசை.
ஆ சரி, அப்ப எல்லா டைம் ஆசைக்காக இப்ப நாங்க வந்துட்டு அங்க போய் வாங்குறத தான் வந்துட்டு பார்க்க போறோம்.
வாங்க
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்ப நாங்க வந்துட்டு வெள்ளைக்கு போயிட்டு தொடரலாம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க வந்துட்டு வாங்குறாங்க வந்து வாங்குறாங்க வந்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு வந்து தான் வந்து கடையில சன்னதி முருகன் விநாயகர் நிலையம் வியாபார நிலையம். ஓகே, இங்கே தான் வந்து வந்து நிற்கிறோம். இப்போ என்ன பார்த்துட்டு இப்போ
சொல்லி வாங்க.
மண் சட்டி தான் இருக்குது. நீங்க கருப்பு சட்டி இருக்குங்களே,
ஓ கருப்பு சட்டி இதுதான் இந்த கருப்பு சட்டி என்று தான்.
ஆஹ் இது கருத்து
என்னண்டு
கருப்பு சட்டி கருப்பு சட்டி என்று கருப்பு.
கருப்பு சட்டின்னு சொல்றோம், அவ்வளோ தானே.
ம்
இப்ப நாங்களாம்மா இப்போ ஒரு நாளைக்கு என்னெல்லாம் சமைக்கணுமோ அது அதுக்கான இதுலையும் பண்ணுவோம். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த பூசா கீசா பண்ண போறீங்களே,
அது சொல்ல
ஏ
அது கொண்டு போய் அது கண்ட எல்லாம் எடுத்து ஓ வச்சுக்கலாம்.
தயிர் வச்சுக்க மாட்டீங்களே? ஆ
என்ன மாமா தண்ணி
ஓ இதுக்கு நன்முடிக்க கண்டாது இப்போ வெயில் பக்காச்சு. இப்போ சட்டி வாங்கி எடுக்க போறியோ இல்லை ஒரு உருவலை பார்க்க போறியோ?
எல்லாம் பாக்குறது தான் வந்த நாங்கள் பார்க்கிறோம்.
இங்கே வீட்டை கிடக்குமே சொக்குகள் எல்லாம் கிடக்கு. இங்கே உங்களை தான் கணக்கு புதுசாக போடுறாங்க.
ஓ
இதை புரியுதாருங்க.
என்ன இப்போ பஞ்சம்னா வடிக்கும் பெரிய கைமுறை வச்சுருக்காங்க.
எனக்கு அப்பன் சொல்ற கூடாது போலக்கா.
என்னன்னு மஞ்சள் அப்படி சொல்றது இல்லை, புரியுது.
அப்பன் சொல்ற கூடாது போல. அது மேலால மூடலாம்.
உடுப்பி வச்சு விட்றாங்க, காசு கொடுக்கணும்.
அதுக்கு என்ன உடுக்கிட்டு போகிறேன்?
ஆமா, என்ன வேணும் பண்ணி வந்துட்டு இப்போ இதான் போகும் வேணும் சட்டியும் வேணும்.
சட்டி தான் சட்டி தான் சட்டி நான் பாக்குறேன்.
அண்ணா இங்கே வாங்க அண்ணா, வாங்க. சட்டியும் பேர் என்ன பண்ண போறீங்க? அப்படி இந்த பானையை பாருங்க, அப்படி எங்க பெரிய பானைய
இது வேண்டிய வாங்கி
இல்ல, இது மூடியில வடிவா இருக்கு. ஆமா, என்னம்மா என்ன விதை அண்ணா? என்ன என்ன சட்டி
மூடி சட்டிக்கு
சரி,
ஐயா அந்த மண்சட்டிகள் எல்லாமே அதே விட.
இல்ல இல்ல ஓவர் ஆயிட்டு
இது என்ன விட?
கருப்பு என்ன ஒரு சட்டி கருப்பு இது மண் சட்டி தான் வேணும், கருப்பு சட்டி வேணும். ஏங்க
எல்லாம் மண்சட்டியா, இதுவும் மண்சட்டியா?
இது ஏன் கருப்பா கிடக்காது?
அதுதான் அது என்ன பழைய
இது வேண்டும்.
இது இது தனி என்ன
மூடிட வேணுங்க. குறைச்சி போடு எடுத்தோன்னே.
ஆ
சரி ஆமா தொக்கல் வேணும்.
துப்புகள் அங்கே இடம்.
இது தனியாக முந்நூறுரூவா.
இது என்ன
சாம்பாணி மட்டும்.
இந்த சட்டி தேவையில்ல.
ஓகே, அப்படியே வந்துட்டு இப்போ அம்மா குட்டி பானை சட்டி பண்ண போறாங்க. நான் குட்டி பானை சட்டி. ஆ
என்ன விளங்கி இல்லை பார்ப்போம்.
ஆ
சின்ன புள்ளியை சமைச்சு விட சின்ன புள்ளிய பெரிய இல்லை நடக்கிறா.
அவன் சின்ன பிள்ளை நிற்கிறா, அவ்வளோ என்ன செய்ய கேட்டோம்.
ஆ
என்னம்மா செய்ய போறோம்? அந்த சுட்டி டிவியை பார்த்துனீங்களே, ஆ அதுலயுமே சமைக்க போறான், சமைக்கட்டுமே.
ஆ
செட்டா தான் வருமா? இப்படியா செட்டா எடுக்கலாம்ல?
சந்தன குங்குமம்
அதான் இது என்னமா?
அதான்
சரி உள்ள பாப்போம்.
குட்டி விழுந்த பிள்ளையா போட்டாலே. சரி வாங்க உள்ள பாப்போம் வாங்க. உங்களுக்கு வேற பாப்போம். மண் சட்டி எல்லாம் பார்த்து நான் நினைச்சேன் விலை கூட ஐம்பது நூறு ரூபான்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா.
ரெண்டு சட்டிகள் எடுத்து மூடியோடு அந்த இது என்ன மாமா இது?
வாங்க
ம்
ஓ
வாங்க பாருங்க. இப்போ வந்துட்டு அம்மா என்னெல்லாம் பாக்குறாவ
பார்க்குறா அவன் ஐட்டங்களை விளங்காம இல்லை எங்களுக்கு.
என்னண்டு
என்னத்தை என்னத்தோண்டு வந்தவன் என்னத்தை பார்க்குறான்னு விளங்காம கிடக்கு.
பாத்தீங்க, மண்பானை சட்டி என்ன கூப்பிட்டு வந்து என்ன செய்யறாண்டு.
பேருந்து ஈக்கே வந்து நிற்கிறா.
ஆமா இங்க பாருங்கம்மா,
பாக்குறதான் எல்லாத்தையும்.
பாருங்க பாருங்க.
அம்மா இங்க பாருங்க. என்ன பண்ண போறீங்க?
ஐயோ பாப்போம்.
அம்மா ஜெத்துகளை ஏதோ பண்ண போறாங்க.
இந்த செட்டா என்ன விலை இது? ஆ
மூவாயிரம்.
மூவாயிரம்.
எல்லாம் பிரியாக
அதான் இந்த விலை.
அங்காலையும் பாப்போம். அம்மா குழல் புட்டு பானை எதுவும் பண்ண போறீங்களே?
குழப்பிட்டு பானை.
அங்க முந்நூறு
இந்த யாரும் கிளம்பல
என்னண்டு
கிளம்பல.
கடும் இல்லை.
கிளம்பு பானை மட்டும் தான் எடுத்துக்கலாமா? இங்கே மேலே இல்லாமல் நல்லபடியான கிண்ணங்கள்லாம் கிடக்கு.
என்ன நல்லா கிடக்கெல்லாம் பார்க்க.
நல்லா கிடக்கு, விலையா இல்லை கிடக்கு.
ஆனா கடும் வெளியே இல்லை கிடக்கு.
கண்ணாடியை பண்ண போறீங்களா நீங்கள்?
இல்லை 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 இல்லை.
ஆ கிடக்கிற கண்ணாடியை போன காணே.
ம்
கண்ணாடி நல்லா தான் கிடக்கு. கடையை சுற்றி பார்த்துட்டு போக சரி போல கிடக்கு.
அப்படி அப்படிதான் வரும்போது இந்த பார்வை இப்போ எடுக்கிற மாதிரி தெரியும் இல்லை.
ஆ அம்மா என்னென்ன எடுங்க அம்மா. அம்மா
ம் இது எடுக்கிறா இது என்ன வெளியில சட்டி வாங்கி இருக்கிறேன் வந்து பார்த்துருக்க போகிறேன்.
அவன் இதை எடுக்க போகிறான்.
மாமா தண்ணி விட்டு தரட்ட கேட்க இரவுல குடிக்க
வேண்டாம். ம்
வீட்டு நல்ல சிரட்டிலாம் கிடக்குது.
சிரட்டை தான் கிடக்கு, சிரட்டையால் அதுக்கான
இதே மண்டுட்டாங்க. நூற்றி பத்து ரூபா தண்ணியா இருக்கு.
இது விழுந்துறீங்களே அது பாருங்க.
ம் அங்க அங்கால
சில்லுகளே பார்க்க இந்த கண்ணாடிலாம் கண் போகுது போல கிடக்கு.
சரி சரி, இது என்ன கண் எல்லாம் கிடக்கு தானே.
மாமா எவ்வளோ
அங்கால பின்பக்கத்துக்கு போய் தனக்கு பட்டு விழுந்துருவாங்க.
ம் இந்த அகப்பைகள் எல்லாம் கிடக்கு, நல்ல அகப்பைகள். அம்மா எல்லாத்தையும் பார்க்க விட ஒன்றும் வேண்டியெல்லாம் கிடக்கு. அம்மா என்னன்னு சொன்னாதான் தெரியும்.
அப்படியெல்லாம் நீ அவசரப்படப்படாத ஐயா.
ம்
வந்து நாங்கள் கண்ணு இருந்தா இல்ல நாலு பக்கம் பாக்குறது
ஆ
ம்
பார்த்துதான் என்னண்டாலும் செயற்படலாமா?
அஞ்சாவது பக்கத்தை யோசிக்குது அப்படி
அஞ்சாறு பக்கத்துல யோசிக்கலாம்.
வந்துட்டு என்ன இப்போ என்னென்ன செலக்ட் பண்ணிருக்கீங்க?
இந்த சட்டி உண்டு.
ஆ
இல்ல அங்க மூடியோட
இது உண்டு. அங்கே மூடியோட எடுத்து வச்சிருக்கான் சூடியா.
இது சட்டி பால் காய்ச்சுறாங்க.
பால் காய்ச்ச பால் காய்ச்ச புது வீடு கொஞ்சம்.
ஆ அம்மம்மாவுக்கு கொடுப்போம்.
ஓ
இதுண்டு
இது உண்டு, இது குடிக்கிறாங்க பால்.
இது இப்போ பார்த்து குடிக்கிறேன்.
ஆ
இப்போ விலை எல்லாம் என்ன கடன் விலை
குடுவா என்ன கொண்ட புரியல.
இந்த கடன் இதாக்குறது
சரி இப்போ வேணும், இப்போ பார்ப்போம் என்னென்ன வேண்டிக்காங்க பார்ப்போமே.
எடுக்கிறீங்க சட்டி எடுக்கு
ஆ
அது எடுத்ததில் வை. இந்த செடியன் வை மாமா.
இல்லை வேண்டும்.
ஏன் கோப்பு கோப்பு
ஆ கோப்பை கோப்பை கொண்டு பண்ணுங்க.
என்னது
கோப்பை நல்லா இருக்கும் மாமா சாப்பிட்றாரு. அம்மா
ரெண்டு நாளாக
நான் உடைக்க மாட்டேன், உடைக்க மாட்டேன். ஒரு கோப்பை நடக்குமா?
இங்கே கோப்பையோட எடுத்து நாங்கள் இப்போ போகிறவங்களோட தெரியாது.
ஏன்டா
கோப்பை இல்லை.
இந்த கோபியை ஒன்றால் அம்மாவுக்கு போட்டு கொடுக்கலாம்.
ஆ பால் வாங்கி போட்டு போடலாம். என்ன அவளுக்கு சரியா விருப்பம் இல்லை.
விருப்பம் அப்புறம் தானே அப்படியே நேரத்துக்கு கவனி கொண்டு சொல்லிடலாம்.
அதான் பிரேமாமாக்கு வந்துட்டு வர்றாதானே. இப்போ இதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். நல்ல மண் சட்டி நல்லா நல்ல டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றாக்க, குளிர்ச்சியாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
மண் மண் கிருஷ்ணாமிக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். ஆ நல்ல
இதையும் போடுங்க அண்ணா. இது என்ன விலை என்ன? முந்நூறுவா பார்த்து போடுங்க. எல்லாம் விலை கூட சொல்றாரு, பார்த்து போடுங்க. சரி, வேற என்னம்மா? இது என்ன கத்தினே இருக்கு? ஹலோ,
ஹலோ
அது கத்தாதான். சரி, நீங்கள் நீங்கள் ஒன்றும் பண்ணலையே. ஆமாம், அஞ்சு அங்கே கனநாள் அம்மா வந்துட்டு கியூடெக்ஸ் இருக்கிற வாங்கி வாங்க வேண்டி கொடுக்க போகிறேன். நம்ம என்ன கலர் வேணும்? என்ன கலர் வேணும் சொல்லுங்க. அந்த திருவிழா கலர் வேண்டாம். என்ன
அக்கடாக்கு என்ன டவுட்டு?
சொல்லி அந்த கலர் இருக்கும் நல்லா இருக்கும். ஆ இருக்கட்டும். நல்ல வடிவம் கலர்லாம் கிடக்கு. நீங்கள் செலக்ட் பண்ணுங்க கலர் ஒன்று, வடிவம் கலர் வந்து
அது போக்கு நீங்கள் எங்களை கலர்கள் வந்து பிடிக்காது என்று பேசுவாங்க.
வெளியிடங்கள் வந்தால் கொஞ்சம் சில பேர் காணும் கட்டத்தை காணும்.
தூடு பார்க்குறா அப்படின்னு இது வழியாக
வடிவா கிடக்க என்ன?
ஆமா, சத்தம் போடக்கூடாது.
வடிவா கிடக்கு.
அழகாக
இது என்ன பழக்கம் இது?
இது காமாட்சி விளக்கு.
இது பழைய சூப்பரம் பார்க்குறாங்க இந்த வளையம்.
என்ன வளையம்?
அந்த நாள் பார்த்துட்டு கையை கொடுத்தான் லிச்சி என்று சொல்லி
நிச்சயம்
லிச்சி
என்னம்மா?
அது மாமாவுக்கு தந்துடுங்க.
என்னங்க
வளையத்து எழுதி வளையத்து
வளையம்? அந்த அப்பா அந்த திட்ட போகுது.
நீங்க வெளியே போடுங்க.
ஆனா வெளியே போடுங்க அண்ணா.
வேலை கேள் என்னண்டு
எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு. இங்க ஒரு ஒரு பேர்ஸ் வைக்கிறாங்க. இங்க வாங்க, பெரிய சின்ன பேக்கு
இல்லை, அவன் சட்டி சட்டி வச்சு போகணும்.
இதை எவ்வளோ ஓடுங்க?
சட்டி வச்சு கொண்டு வராங்க மாவட்டத்துக்கு.
இது இருநூற்றி ஐம்பது ரூபா சட்டி, இருநூறுவா தான் இது.
இது
இது இருநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூறு வரும்.
ரெண்டுமா?
எனக்கு போடுங்க அண்ணா.
இது எவ்வளோ? மூடி வாங்க. இந்த மூடி எடுத்துங்க.
போட்டு
கோப்பை வேண்டாம்.
வேணாம், நான் முடியாது.
ஏ நம்ம கோப்பைக்கான சாப்பிடலாம்.
அது பொம்மைக்கு சாப்பிடலாம், அவன் கொடுக்க விருப்பம் இல்லை போல.
ஆ
அவன் வீடியோ பார்த்துட்டு கோவிக்க போறான்.
அம்மா கொண்டு வாங்கம்மா.
இல்ல வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும்.
அம்மா
வந்த வீட்டிலே அடிப்பான் அவங்களுக்கு.
அம்மா கொண்டாங்கம்மா.
சரி இதை போடுங்க.
இந்த பேரை சொல்லி எடுத்து போட்டு பண்ணி கொண்டு வர கண்டிதான்.
மூன்று சரி
அம்மா வேண்டுங்கம்மா கோப்பை சொல்லிட்டு நான் வீடியோவில்
அது அதான் இருக்காது.
இதை சாப்பிட மாட்டாங்க.
இது
அப்ப மெசேஜ் இருக்கு. கோப்பை எடுப்போம் அம்மா சொல்லிங்கல்ல போட்டிருந்தாங்க.
அது சொன்னா அவன் அந்த ஆமாம்
அது இப்ப காட்டி அது வீடியோல காட்டி
ஆ கோப்பை உடைஞ்சு போடும். வீட்டை கொண்டு போய்
நான் கொண்டு
அவ வீட்டை கொண்டு போய் கோப்பை உடைஞ்சிருப்பனால கோப்பை வச்சுட்டு போய் அப்புறம் வந்து வேண்டுவேன்.
அது மாத்திரம் இல்லை, முதல் அம்மா அந்த பேரை சொல்லி கழிச்சா அவன் சந்தோஷப்படுவான்.
ம் சரி ஓகே, நாங்கள் அந்த கோப்பையை பண்ணுவோம். இந்த கோப்பையில இல்லை முன்னு வாங்க, அந்த கோப்பையை பண்ணுங்கம்மா. நான் தெரியல உங்களுக்கு பண்ணிங்க.
என்ன வேண்டாம்.
இப்போ வந்து இந்த கோப்பையை நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டோம். இப்போ வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட கொடுப்போம் நல்லா கிடையாது. அப்போ வந்து சா இதுக்காண்டி வண்டிக்கிறாங்க என்ன
ம்
விடுங்க. ஆமாம் குறைச்சி ஐம்பது ரூபா நாங்கள் குறைங்க மேம். சோடா அடிப்போம் நாங்கள். ஆ
இன்னும் ஒரு நாள் தருவோம்.
இன்னும் வரும். நீங்கள் இதை மறக்க வைக்கிறாரு என்ன அண்ணன்? சரி குறை என்ன பத்து ரூபா கூட வந்து
தெரியாது.
இங்கே தூக்கி தோல்ல வச்சுட்டு வாங்க பஸ். சந்தோஷமா கேளுங்க. முன்ன வா முன்ன
சந்தோஷம் இல்லை. இப்போ மதியம்
ஓ
புள்ள இங்க வா, நடுவுல வா. காலைல விட்டு கும்பிடணும்மா.
என்ன பிரச்சனை, மதியம் சமையல் இல்லாமல் அழுது இல்லவா, சட்டி வாங்க கொண்டு போங்க எடுக்க போகணும்.
அழுது கொண்டு
இப்போ சந்தோஷம் தான்.
அதான்
ஓ
சரி வாங்க,
நம்ம எனக்கு என்ன என்ன சொல்ல போறீங்க?
ஒன்றும் இல்லை தர.
கடையில் சூடான மாதிரி தெரியும்.
ஆனா முகத்துல தெரியும் அவ்வளவு சந்தோஷம். சிரிப்பை பார்த்தா வே தூத்து.
ஆமாம் ஆமாம்.
நம்ம நாளையில இருந்து என்னமோ வீட்டை மண்சட்டியில கறியில தான் நம்ம ருசி ருசியா நம்ம சமைக்க போறேன்.
நாளையில இருந்து நான் கோயிலுக்கு அனுத்தம் பண்ணம்பா.
குறை என்ன? சரியா கண்டிப்பா வந்துட்டு பாத்துருப்பீங்க.
சரியா
இப்ப நாங்க கேட்டோன்னே அம்மா வந்துட்டு பா கொண்டு வந்து வந்து காட்டினா இந்த கடை முன்னுக்கு, அதாவது வந்து எங்க இருக்கு இந்த கடை?
கடைக்கு மேடம்.
பரவாயில்ல.
நல்ல முனியப்பர் கோயில் அடியில வந்துட்டு இந்த கடை இருக்கு. வர்ற நீங்க இங்கால வந்துட்டு வாங்கலாம். உண்மைக்கு வந்துட்டு குறைச்சி குறைச்சி அண்ணா வந்து பத்து ரூபா குறைச்சி வந்து தந்திருக்காரு. உண்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம். கண்டிப்பா வந்து நீங்களும் இங்கால வாரீங்கன்னா மறக்காம வந்து வாங்க. இங்க இங்க எங்க போறீங்க?
இந்த கடை பப்பாயா
சரி, அங்கால வந்துட்டு பழக்கடையில பண்ண போறீங்களே,
பழக்கடையில் ஒன்றும் பண்ணல, நீட்டு வாங்கியாச்சு.
நேற்று வாங்கியாச்சு. என்ன ஓகே, எவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
கேளுங்க பெரிய
ஆஹ் அதுலயே நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
பெரிய மணி, அந்த பெரிய மணியை தட்டி விட்டீங்கன்னா பாய்.
பாய்.
அம்மா வந்துட்டு ஏதோ பழமும் வந்துட்டு வாங்க போறாவாம். என்னம்மா வாங்க போறீங்க?
அந்த படம்
அந்த பழத்துக்கு பேர் இல்லையே. ஆமா,
உள்ள பழத்துக்கு பேர் இல்லை. இப்போ அந்த பழம் கொண்டு வந்தது.
அந்த பழம் இங்க இருட்டா கிடக்கு.
இப்போ பழம் வந்து அந்த பழம் கொண்டு வந்தது.
சரியா வாங்குங்க.
அவ்வளோதான்.
ஆ செல்லக்கிளியப்பா இங்க வேறங்க. என்ன பழம்?
இது அந்த பழம்.
அந்த பழம்.
இந்த பழத்துக்கு பேரை விட்டாச்சு. அந்த பழம்
சரி இங்க வாங்க. அந்த பழம் எல்லாம் நாங்க வாங்க போறோம். சிரிச்ச மோமனாங்க செல்லத்துக்கு. அம்மா என்ன செய்றீங்க? ஆ ஆ சரி அண்ணா அள்ளி போடுங்க அண்ணா.
உங்களை தான் எடுக்கணும்.
முந்நூறுவா. கவனம் ஆப்பிள் பெருத்து போட்டு.
எப்படி இருக்குதானே.
ஓ.
சரியா ஓகே நான்.